அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களை தக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷராக இருங்கள் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் விடாமல் கொட்டி திருக்கும் கனமழை காரணமாக நாளை நாட்கள் எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் எந்த மாவட்டத்துக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள்

தெற்கு ஆந்திரா கடலர பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெதுவாக நகர்ந்து இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி காலை ஐந்து முப்பது மணியளவில் வட தமிழகம் மற்றும் புதுவை ஆகிய போதில் அதனையொட்டிய போதில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்ததாக அறிவிக்கப்பட்டனர் இன்று காலை ஆறு முப்பது மணி அளவில் அதே பகுதியில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைய தொடர்ந்து அறிவிக்கப்பட்டனர் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டத்துக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குறைந்தாலும் தமிழகத்தில் விடாமல் கொட்டி தீர்த்துவர கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவு கொண்டு கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக நிலை கோட்டி தீர்வு அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இதனால் மீட்பு பணிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி பொறுத்தவரை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை மிக கனமுறை தொடர்பு அறிவிக்கப்பட்டனர் இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியில் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர் தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறியக் கொண்டு கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்று இரவு அல்லது நாளை அதிகாலைக்குள் மழையின் தாக்கம் தீவிரம் அடைந்தால் கண்டிப்பாக விடுமுறை விடப்படணா தற்போது அறிவிக்கப்பட்டனர் அது மட்டுமல்லாமல் அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி தர்மபுரி தூத்துக்குடி ராமநாதபுரம் திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கும் நாய் நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் அடுத்தபடியாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஐந்தாம் என அன்றை நாட்கள் தென் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட என அன்றை நாட்களும் கனமழை நீடிக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்திற்கு காணப்படும் நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு கனமுதல் மிக கனமழை மீண்டும் தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வருடா கும்படல் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடியே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிருந்தால் மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க கடலுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இந்த புயல் கரையை கடந்தாலும் வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள்ல இன்னொரு புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் டிட்வா புயல் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் தொடர்ந்து பெய்து வருவதன் காரணமாக மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கடலோரம் வசிக்க உடைய அனைத்து மீனவ மக்களும் கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்க என அவர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்